Welcome to Media Trending Talks. உதவும் உள்ளம் கொண்ட உதவும் உள்ளங்களுக்கு அன்பு வணக்கங்கள். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் பற்றியும் கமல் அவர்கள் பற்றியும் vijay அவர்கள் பற்றியும் அன்றும் இன்றும் பேசியது உங்கள் பார்வைக்கு.
சங்கின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். நீங்கள் சங் பரிவார்கள்லேருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க. உண்மையான சங்கி யார் தெரியுமில்ல? எங்களையெல்லாம் சங்கின்னு சொல்கிறவங்க தான்.
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? தொலைச்சு போடுவேன். வந்த நாயெல்லாம் சங்கி சங்கி, இதுக்கு ஒரு தடவை ஆடுடா சிங்கி சிங்கின்னு ஆட. சங்கி திமுக தான்டா சங்கி.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில் இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
நடிகர் விஜய்க்கு சேர்த்தா சார்?
எல்லாருக்கும் சேர்த்தான். அவங்க எவ்வளவு நிம்மதியாக தொடர்ந்து நல்ல நல்ல படங்கள் நடிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. இது வந்து அவங்க என்னை விட வயசில் பெரியவங்க, ரெண்டாவது நிறைய அனுபவம் திரையுலகிலும் சரி இதுலேயும் சரி, என்னிலையும் விட நிறைய தலைவர்களை இவங்க நெருக்கமாக பழகினவங்க. இது எவ்வளவு ஆபத்தான விளையாட்டுங்கிறத நான் காலம் எனக்கு தள்ளி விட்டுட்டு நான் அதை பார்க்கும்போது இது எங்கள் அண்ணன்ட்டையும் சொன்னேன், கமல் அண்ணன்ட்டையும் சொன்னேன், எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது. இது ரொம்ப கொடூரமான ஒரு ஆட்டம். அது இது வந்து அவர் மனநிலைக்கு இது சரியாக வராது. ஏன்னா இங்கே நிறைய ஏச்சு பேச்சுகள், அவதூறுகள் இதெல்லாம் தாங்கணும்.
சொட்டரை போட்டு இமயமலைக்கு போகிறத விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னால் கேட்கறது இல்லை. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
அது பெருந்தலைவர் வந்தார், பேரறிஞர் அண்ணா போன்ற பெருமக்கள் வந்தாங்க. அப்படியான தலைவர்கள் இப்போ நமக்கு வாய்க்கப்பெறலை. அந்த வெற்றிடம் இருக்குது.
மொத்தையா மொத்தமாக வந்து வர வரப்பெல்லாம் சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் சரியில்லைன்னா இதுலேருந்து என்ன இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ உங்கள் சிஸ்டம் சரியில்லாமல் இருந்துச்சா? அப்போ இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை மாதிரி ஆளுங்க இப்படி பேசிட்டு அலையிறதுனால தான் தமிழ்நாட்டின் சிஸ்டம் இப்படி கேடு கெட்டு போயிருக்கு. இது என்ன சிஸ்டம் சரியில்லை? ஒரு வார்த்தையில சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் சரியில்லை பேசிட்டு இருக்கிறதே அரசியலா?
கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் செய்யப்படுது, மக்கள் அரசியல் செய்யப்படலை. இந்த மாறுதலை கொண்டு வர்றது தான். அதை தான் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் உங்களுக்கு தெரியும், சிஸ்டம் ராங்குன்னு ஆங்கிலத்தில் சொன்னாங்க. நான் அதை தமிழில் அமைப்பு தப்பாக இருக்குது மாற்றணும்னு சொன்னேன். அது குறித்து தான் பேசணும்.